Best moral stories.
Suryababu பிறந்த உடனே அவனோட அப்பா அம்மாவை இழந்தவன். சின்ன வயசுல இருந்து அவனுக்கு தெரிஞ்ச வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் இந்த வேலை அந்த வேலைன்னு இல்லாம எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு ஊருக்குள்ள சுத்திக்கிட்டு இருந்தான். அந்த ஊரு பெரிய மனுஷனான பட்டாபிராமங்கிட்ட வேலை செஞ்சுக்கிட்டு வந்தான். பட்டாபிராமையா வறண்டால உக்காந்து ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருந்தான். ஐயா வணக்கங்க ஐயா, இப்படி குனிஞ்சு ரொம்ப மரியாதையா சொன்னான். அப்போ பட்டாபிராமையா அவனை பார்த்தாரு. யாருப்பா நீ? உனக்கு என்ன வேணும்? இந்த ஊருக்கு புதுசா வந்திருக்கியா? பசிக்குதான், சாப்பிட ஏதாவது வேணுமா? ஐயா, நான் இந்த ஊருக்கு புதுசா வந்திருக்கேன். என் பேரு சூரிபாபு. எனக்கு சொந்தம்னு சொல்லிக்க யாருமே இல்ல. இப்படி சூரிபாபு ரொம்ப மரியாதைய பட்டாபிராமையா கிட்ட சொன்னான். சரிப்பா, இப்ப உனக்கு என்ன வேணும்? எதுக்காக வந்த? ஐயா, இந்த ஊர்ல எனக்கு ஏதாவது வேலை கிடைக்குமான்னு கேட்கலான்னு வந்தேங்க ஐயா. புதுசா வந்தவங்களுக்கு எப்படிப்பா வேலை கொடுக்கறது? ஐயா, நான் இந்த ஊருக்கு தான் புதுசு, ஆனா வேலைக்கு புதுசு இல்லையா. ஒரு தடவை எனக்கு ஒரு வேலையை கொடுத்து பாருங்க ஐயா அப்படின்னு சொன்ன உடனே சூரியபாபுவோட பேச்ச கேட்டு அந்த பெரிய மனுஷனுக்கு அவன் மேல நம்பிக்கை வந்துச்சு. சரிப்பா, நீ எங்க வயல்ல வேலை செய். ஆனா ஒரு சின்ன தப்பு நடந்தா கூட உன்னை வேலையில இருந்து தூக்கிடுவேன், யோசிச்சு செய் அப்படின்னு சொன்னான். அன்னைக்கு சூரிபாபுவோட சந்தோஷத்துக்கு எல்லையே இருக்கல. ஆனா இன்னொரு விஷயம், சூரிபாபுவுக்கு காது கேட்காதுன்னு அவன் யாருகிட்டயும் சொல்லல, யாருக்கும் தெரியல. யாருகிட்டயுமே சொல்லாம தனக்குள்ள இருக்கிற குறைய தன்னோடைய மூடி வச்சுக்கிட்டான். அப்பா, எனக்கு வேலை கிடைச்சது. எனக்கு காது கேட்காதுன்னு விஷயம் தெரிஞ்சிருந்தா யாருமே எனக்கு வேலைய கொடுத்திருக்க மாட்டாங்க. ஆனா யாருக்குமே இந்த விஷயம் தெரியாத மாதிரி பாத்துக்கணும். அவன் முன்னாடி நின்னு பேசுறவங்க என்ன பேசுறாங்கன்னு வாய பார்த்து பேசுறத புரிஞ்சுக்குவான். டேய் சூரி, வயல்ல நிறைய கலைஞருக்கு எடு அப்படின்னு அவனோட நேரா யாரே என்ன சொன்னாலும் அத புரிஞ்சுக்கிட்டு தெளிவா வேலை செய்வான். ஒருவேளை அவனுக்கு கேட்கலன்னா கூட எப்படியாவது தெரிஞ்சுக்கிட்டு வேலை செஞ்சிருவான். ஐயா கேட்கலங்க ஐயா, ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். சொல்லுங்க ஐயா, என்ன வேலை சொன்னீங்க ஐயா, நான் செய்யறேன் அப்படின்னு மாத்தி கேட்டுக்கிட்டு இருந்தான். ஆனா வேலைய மட்டும் ரொம்ப பத்திரமா ரொம்ப நல்லபடியா செஞ்சு முடிப்பான். மத்தவங்க ஒரு வாரத்துல செய்யற வேலைய அவன் ஒரே நாள்ல செஞ்சு முடிப்பான். இப்படி அவனுக்கு தெரிஞ்ச வேலை எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருந்தான். பணத்துக்காக அவங்க சொல்ற வேலைய மட்டும் செய்யாம அவனுக்கு தெரிஞ்ச எல்லா வேலையும் சொல்லாமையே செஞ்சுக்கிட்டு இருந்தான். இதனால பட்டாபிராமையாவுக்கு அவன் மேல பெரிய நம்பிக்கையே வந்தது. அவனை ரொம்ப நல்லா பாத்துக்க ஆரம்பிச்சாங்க. இப்படி இருக்கும்போது பட்டாபிராமையாவோட பொண்டாட்டி ஒரு நாள் அவரை தேடி வந்தாங்க. ஏங்க, பக்கத்து ஊர்ல இருக்கிற எங்க அண்ணன் வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொன்னீங்க, இன்னும் கூட்டிட்டு போல. ஐயோ மறந்துட்டேனே, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு. கோயில்ல ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி பேசணும்னு சொன்னாங்க. ம் ஆமா, எப்ப பார்த்தாலும் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொன்னப்பதான் உங்களுக்கு புதுசா ஏதாவது வேலை வரும். அதெல்லாம் இல்லடி சீதா, வேலைங்க இருக்கும்போது தானே அதை பத்தி பேச முடியும். இல்லனா வேலையில நம்மளுக்கு தானே பிரச்சனை. அதனாலதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரி, அப்ப நான் எங்க அண்ணன் வீட்டுக்கு எப்படிங்க போறது? இப்படி ரொம்ப கவலையா சொன்ன உடனே அவன் தன்னோட பொண்டாட்டி மூஞ்ச பார்த்து, சரி சரி இரு, உன் கூட சூரிய அனுப்புறேன், கூட்டிட்டு போ. சூரி பாபுவா? அவன் எப்படிங்க என்ன கூட்டிட்டு போவான்? அவனுக்கு ஒரு வேலையை ஒப்படைச்சா உயிரை கொடுத்தாவது கண்டிப்பா செய்வான். அதனாலேயே எனக்கு அவன் மேல ரொம்ப நம்பிக்கை. இப்படி ரொம்ப நம்பிக்கையா சொன்ன உடனே சீதாதேவியும் எதுவுமே பேசாம சரின்னு ஒத்துக்கிட்டா. சூரிபாபு வா இங்க, அம்மாவை ஊருக்கு கூட்டிட்டு போ அப்படின்னு சொன்னான். சொன்ன உடனே சூரிபாபு முதலாளியோட பொண்டாட்டிய குதிரை வண்டியில பக்கத்து ஊருக்கு கூட்டிட்டு போனான். ஆனா சீதாதேவிக்கு என்ன நடக்க போதோன்னு ரொம்ப பயமா இருந்தாங்க. ஆனா பார்த்து பத்திரமா கூட்டிட்டு போனா. அம்மா, உங்க அண்ணன் வீட்டுக்கு வந்துட்டீங்கம்மா அப்படின்னு ரொம்ப சமாதானமா சொன்னான். சீதாதேவி ரொம்ப ஆச்சரியப்பட்டா. எப்படி வந்தான்னு கூட யோசிக்கல. பரவாயில்லையே, நீ எப்படி கூட்டிட்டு வந்தேன்னு கூட தெரியல. குண்டும் குழியும் பார்த்து ரொம்ப பத்திரமா கூட்டிட்டு வந்தடா, சபாஷ், நீ ரொம்ப நல்லாவே என்ன பத்திரமா கூட்டிட்டு வந்துட்ட அப்படின்னு சொல்லி நிதானமா அவங்க அண்ணன் வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. சீதாதேவி ஏதோ சொன்னாங்கன்னு அவனுக்கு தெரிஞ்சது. ஆனா என்ன சொன்னாங்கன்னு அவனுக்கு சரியாவே தெரியல. அம்மா என்ன பார்த்து என்ன சொன்னாங்க? கோவம் வந்து திட்டினாங்களா? இல்ல இல்ல, அம்மா என்ன பார்த்து சிரிச்சுக்கிட்டே தானே சொன்னாங்க, அதனால திட்டிருக்க மாட்டாங்க அப்படின்னு அவனே புரிஞ்சுக்கிட்டான். எப்படியா இருந்தாலும் அம்மா பேசும்போது அவங்க மூஞ்ச பார்த்து இருந்தா அவங்க என்ன பேசியிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்பேன். ஆனா அவங்க நிதானமா சொன்னதுனால அவங்க மூஞ்ச கூட நான் கவனிக்கவே இல்ல. இப்படி எல்லாமே யோசிச்சுக்கிட்டு அவங்க வீட்லயும் அவன் எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிச்சான். இது எல்லாமே சீதாதேவி பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து விட்டான். சீதாதேவி அன்னைக்கு நைட்டு அவங்களோட புருஷங்கிட்ட சீதாதேவி இப்படி சொன்னாங்க. ஏங்க, நான் என்னவோ நினைச்சிருந்தேன், ஆனா நீங்க சொன்ன மாதிரி சூரிபாபு என்ன ரொம்ப பத்திரமா எங்க அம்மா வீட்டுல கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. நீங்க சொன்ன மாதிரி வண்டியில உக்காந்து போறோன்னு கூட எனக்கு தெரியல, அவ்வளவு நிதானமா கூட்டிட்டு போனா. வயல் வேலையும் நல்லா பாக்குறதுனால புருஷன் பொண்டாட்டிக்கு சூரிபாபு மேல ஒரு பெரிய நம்பிக்கையே வந்துச்சு. அந்த நம்பிக்கை அவனுக்கு நல்லதாவே ஆச்சு.
டேய் சூரிபாபு, கோழி முட்டை வியாபாரத்தை பத்திரமா பாத்துக்கோ. டேய் சூரி, அந்த இட்டிகை வியாபாரத்தை கூட பக்கத்துல இருந்து நல்லா பாத்துக்கடா. இப்படி எல்லா வேலையும் சூரிபாபுவை பார்த்து சொன்னாங்க. ஆனா சூரிபாபு மட்டும் அவங்க என்ன வேலையை சொன்னாலும் பத்திரமா நல்லபடியா செஞ்சு முடிச்சுக்கிட்டு இருந்தான். ஆனா அவனுக்கு காது கேட்காது அப்படிங்கிற விஷயத்த மட்டும் எந்த காரணத்தை கொண்டும் யாருக்குமே தெரியாம ரொம்ப பத்திரமா பாத்துக்கிட்டான். பட்டாபிராமையா கிட்ட பேசணும்னா முதல்ல சூரிய பார்த்து தான் பேசணும், அதுக்கப்புறம் தான் பேசணும். அந்த அளவுக்கு முன்னேறினா. யாருக்காவது ஏதாவது தேவைன்னா முதல்ல சூரிபாபு கிட்ட கேளுங்க அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கைய சம்பாதிச்சுக்கிட்டான். நான் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் இவ்வளோ நல்ல பேரை மட்டும் நான் இழந்துடவே கூடாது அப்படின்னு சூரியபாபு யோசிக்க ஆரம்பிச்சிட்டான். அதே நம்பிக்கைய கூட ரொம்ப சம்பாதிச்சான். சீத்தம்மா கூட சூரியபாபுவ ரொம்ப நம்புனாங்க. நம்ம சூரியபாபு இல்லனா எந்த வேலையும் நடக்காது. எங்க இருக்கிறானோ என்னவோ. டேய் சூரி, சூரி, இப்படி சூரிபாபுவ ஒவ்வொரு நேரமும் யோசிக்க ஆரம்பிச்சாங்க. இத பார்த்து ஊரு ஜனங்க எல்லாருமே ரொம்பவே ஆச்சரியப்பட்டாங்க. ஒரு நாள் பட்டாபிராமா சூரிபாபுவ கூப்பிட்டான். சூரிபாபு, டேய் சூரிபாபு, இப்படி ரொம்ப சத்தம் போட்டு கூப்பிட்டாரு. சூரிபாபு அந்த வார்த்தையை கேட்டு, ஐயா சொல்லுங்க ஐயா. பக்கத்து ஊர்ல பத்ராத்ரி அப்படின்னு ஜமீன்தாரர் ஐயா இருப்பாங்க. நம்ம பொண்ண அவங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொன்னாங்க. எப்ப பொண்ணு பார்க்க வராங்கன்னு கேட்டுட்டு வா அப்படின்னு அவனுக்கு சொன்ன உடனே, ஐயா இந்த மாதிரி விஷயத்துக்கு நான் போனா நல்லா இருக்காது, நீங்க போனாதாங்க ஐயா நல்லா இருக்கும். இங்க பாருடா, நீயும் எங்க வீட்ல ஒருத்தந்தான், நீயே போய் கல்யாண விஷயத்த பேசிட்டு வாடா அப்படின்னு சொல்லி பட்டாபிராமா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. அப்படின்னு சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்டு சந்தோஷத்துல கண்ணீர் விட்டான். அதுக்கப்புறம் வேலையை செய்யணும் அப்படின்னு ரொம்ப தூரம் நடந்து நடந்து பத்ராதிரி அவங்க வீட்டுக்கு போனான். அப்போ அந்த பத்ராதிரி அவங்க அவங்க பொண்டாட்டிக்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த பத்தி ரொம்ப கோவமா பேசிக்கிட்டு இருந்தாரு. என்னடி, ஊர் திருவிழாக்கு நம்ம கையிலான உதவிய செஞ்சா என்ன ஆயிடும் சொல்லு பாக்கலாம். நம்மளுக்கு இருக்கிறதுல ஒரு ரெண்டு மூட்டை நெல்லை கொடுத்தா என்ன ஆகும்? ஆ, ரெண்டு மூட்டை உங்களுக்கு இன்னைக்கு அது ரெண்டு மூட்டை தான். ஆனா அது கொஞ்ச நாள்ல ரெண்டாயிரம் மூட்டை கொடுக்கும். அது உங்களுக்கு புரியாதா அப்படின்னு அருணா சண்டை போட்டுக்கிட்டு அவ புருஷன் கூட பேசிக்கிட்டு இருந்தா. சூரிபாபு அங்க வந்தான். ஐயா, நான் பட்டாபிராமையா வீட்ல வேலை செய்யறவன். எங்க வீட்டுக்கு பொண்ணு பார்க்க எப்ப வரீங்கன்னு ஐயா கேட்டுட்டு வர சொன்னாருங்க ஐயா அப்படின்னு ரொம்ப சமாதானமா கேட்டான். கோவமா இருந்த பத்ராத்ரி கொஞ்சம் கோவமாவே பதில சொன்னாரு. ஆ, வரப்போற விஜயதசமி அன்னைக்கு வரோம், கிளம்பு அப்படின்னு அவசரமா சொல்லி போயிட்டாரு. இப்படி சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்டு அவனுக்கு என்ன சொன்னாங்கன்னு புரியல. கோவத்துல சொன்னதுனால வேண்டான்னு சொன்ன மாதிரி தோணிச்சு. உடனே அவன் வந்து அந்த விஷயத்த பட்டாபிராமையா கிட்ட சொன்னான். என்னது, என் பொண்ணு அவங்களுக்கு பிடிக்கலையா?
தசமி அன்னைக்கு முகூர்த்தத்தை வச்சுக்கலான்னு சொன்னாரு. எதுக்கு அப்படி சொன்னாரு? சரி, நானே ஒரு தடவை பேசி பாக்குறேன் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் மறுநாள் பத்ராத்ரி அவரை பார்க்க போனாரு. அதுக்கப்புறம் அங்க என்ன நடந்துச்சு என்ற விஷயத்த அவரும் புரிஞ்சுக்கிட்டாரு. சூரி வயல்ல வேலை செய்யும் போது ஒருத்தன் அவசரமா அந்த இடத்துக்கு வந்தான். டேய், என்னடா ஐயா உன் மேல ரொம்ப கோவமா இருக்காங்க. பத்ராத்ரி ஐயா வீட்ல ஏதோ பிரச்சனை பண்ணிட்டு வந்திருக்க. அந்த விஷயத்தை கேட்ட உடனே சூரிபாபு ரொம்ப கவலைப்பட்டான். இன்னைக்கு தன்னோட கதையே முடிஞ்சு போச்சு அப்படின்னு அவன் யோசிக்க ஆரம்பிச்சிட்டான். எனக்கு காது கேட்காதுன்ற விஷயம் தெரிஞ்சு போச்சோ என்னவோ, இன்னைக்கு விஷயம் தெரிஞ்சா என்ன கொன்னுடுவாங்க அப்படின்னு கிளம்பி போனான். பயந்துகிட்டே முன்னாடி போலான்னு கிளம்பி போய் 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 ஆத்தங்கர ஓரத்துல உக்காந்தான். ஆனா அங்க உக்காந்து அவன் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது ஜமீன்தாரர் ஐயா அவனை தேடி வந்தாங்க. அவங்கள பார்த்து பயந்து போய் கால்ல விழுந்துட்டான். ஐயா, என்ன மன்னிச்சிடுங்க ஐயா, எனக்கு காது கேட்காதுன்ற விஷயம் உங்ககிட்ட சொன்னா என்ன வேலையில சேர்க்க மாட்டீங்கன்னு தாங்க ஐயா உங்ககிட்ட இந்த விஷயத்த மறைச்சிட்டேன் அப்படிங்கிற விஷயத்த சொன்ன உடனே அவனை அங்கிருந்து கூட்டிக்கிட்டு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் வீட்டுக்கு கூட்டிட்டு போனாங்க. மறுநாள் காலையில அவனை பார்த்து, சூரிபாபு, நான் நைட்ல பேசினா நான் பேசுறது உனக்கு புரியாதுன்னு தான் நான் உங்ககிட்ட இப்ப பேசிக்கிட்டு இருக்கேன். என் பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு நேரா கேட்டாங்க பட்டாபிராமையா. அந்த வார்த்தையை கேட்ட உடனே சூரிக்கு பூகம்பமே வந்த மாதிரி ஆயிடுச்சு. உனக்குள்ள இருக்கிற பிரச்சனைய உனக்குள்ளேயே வச்சுக்கிட்டு எதுக்கு நீ முழுங்கிக்கிட்டு இருந்த அப்படின்னு கேட்டாங்க சீதாதேவி. குறை இல்லாதவன் இந்த உலகத்துல யாருமே இல்லடா. நான் உன்னை பார்த்து வேலைக்கு வச்சுக்கிட்டது உங்ககிட்ட இருக்கிற குறைய பார்த்து இல்ல, நீ செய்யற வேலைய பார்த்து. நீ அவ்வளோ திறமையானவன்டா. நீ சொன்ன வார்த்தையால இந்த சம்மந்தம் எங்களை விட்டு போனது நல்லதாச்சு. என் பொண்ணோட மனசுல நீ தான் இருக்கிறன்ற விஷயம் தெரிஞ்சது. அந்த வார்த்தையை கேட்ட உடனே சூரிபாபு எதுவுமே பேசாம நின்னுகிட்டே இருந்தான். நானும் உங்க அம்மாவும் பேசிக்கிட்டோம். உனக்கு எங்க பொண்ணை கொடுத்தா எங்க கண்ணு முன்னாடியே எங்க பொண்ண நல்லபடியா வச்சு காப்பாத்துவேன்ற நம்பிக்கை உன் மேல எங்களுக்கு ரொம்பவே இருக்கு. அதனாலதான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கோ. இப்படி எல்லாரும் சம்மதிச்சதுனால கல்யாணத்தை செஞ்சு வச்சாங்க. சூரிபாபு தன்னோட பொண்டாட்டிய ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டான். அத்தை மாமாவ அப்பா அம்மா மாதிரி பாத்துக்கிட்டு அவங்க வியாபாரத்துல மூணு காயி ஆறு பூ மாதிரி இப்படி செவிட்டு காதா இருந்த சூரிபாபு முதலாளி சூரிபாபா ஆயிட்டான். நம்மளுக்குள்ள இருக்கிற பிரச்சனைய விட்டுட்டு நம்ம புத்திசாலித்தனத்தினால தெளிவால நம்ம நல்லபடியா வேலை செஞ்சா எதை வேணாலும் சாதிக்கலான்னு இத மூலியமா தெரிஞ்சுக்கிட்டோம்.
ராம்பாபு மழையில நனைஞ்சுக்கிட்டு அழுந்துகிட்டு இருந்தான். அந்த ஊர்ல ஜோரா மழை கொட்டிக்கிட்டே இருந்துச்சு. இடி மின்னலோட வந்துகிட்டு இருக்கிற மழையில அந்த ஊரெல்லாம் முழுங்கி போய்கிட்டு இருந்துச்சு. ஊரு ஜனங்க எல்லாம் கவலைப்பட்டுக்கிட்டு இந்த மழையில இதே ஊர்ல இருந்தா எங்க பிரச்சனை வந்துரும் அப்படின்னு ஊரை காலி பண்ணிக்கிட்டு போய்கிட்டு இருந்தாங்க. அத பார்த்த ராம்பாபு கண்ணீர் விட்டுக்கிட்டு அழுந்துகிட்டு இருந்தான். ராம்பாபு, நீ எதுக்காக அழுந்துகிட்டு இருக்க? ஊரு ஜனங்கெல்லாம் அவங்களோட உயிரை காப்பாத்திக்க இந்த ஊரை விட்டு போய்கிட்டு இருக்காங்க. நம்மளும் இந்த ஊரை விட்டு போலாம். இல்லனா நம்மளோட உயிரும் போற மாதிரி தான் இருக்கு. நம்ம இதே ஊர்ல இருந்தா வாழ முடியாது. இந்த ஊர்ல நம்மளுக்கு சாப்பாடு கிடைக்காது, ஒரு வேலையும் கிடைக்காது. துணியெல்லாம் எடுத்து வைக்கிறேன், சீக்கிரம் வா. அம்மா, சின்ன வயசுல இருந்து பிறந்து ஆடின ஊரு. இந்த ஊரை உடனே விட்டுட்டு போலான்னா எப்படிமா? அதுக்கு நம்ம என்னப்பா பண்ண முடியும்? இந்த கொட்டுற மழையில வருஷம் வருஷம் நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அப்பெல்லாம் நம்ம இந்த ஊரை விட்டு வெளியே போலியே. எத்தனையோ பேரு இறந்துட்டாங்க. இப்ப நம்ம மட்டும் என்ன பண்றது? நம்ம ஒரே தடவை இந்த ஊரை விட்டு போலான்னு நான் சொல்லல. இந்த கொட்டுற மழையில கொஞ்ச நாளைக்கு எங்கேயாவது போய் இருந்துக்கலாம். இப்பத்துக்கு இந்த ஊரை விட்டு கிளம்பலாம் வா. அம்மா, நீங்க எவ்வளவு சொன்னாலும் என் மனசு ஒத்துக்கல. இங்கே இருக்கலான்னு தான் தோணுது. ராம்பாபு அப்படி சொன்ன உடனே வசுந்தரா ரொம்ப கோவப்பட்டுக்கிட்டு அங்கிருந்து கடகடான்னு நடந்து வீட்டுக்குள்ள போயிட்டா. வீட்டுக்குள்ள போன சுந்தரி கொஞ்சம் பொருளுங்களெல்லாம் எடுத்துக்கிட்டு வெளியே வந்து ராம்பாபுவோட கைய புடிச்சு இழுத்துக்கிட்டே போய்கிட்டு இருந்தாங்க. ராம்பாபு ரொம்பவே அழுந்துகிட்டு இருந்தான். அந்த ஊரை விட்டு அவனுக்கு போக பிடிக்கல. அவங்க அம்மாவை வேண்டா வேண்டான்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். கொற்ற மழையில நடந்து நடந்து ஒரு சின்ன கிராமத்துக்கு வந்து ரெண்டு நாளுக்கு அப்புறம் சேர்ந்தாங்க. இந்த கிராமம் பாத்தியா எவ்வளவு நல்லா இருக்கு, நம்ம இங்க நிம்மதியா இருக்கலாம். அம்மா, அங்க ஏதோ எழுதி ஒட்டிருக்கு, இரு அது என்னன்னு நான் போய் படிச்சுட்டு வரேன் அப்படின்னு ராம்பாபு வந்து படிக்க ஆரம்பிச்சான். அங்க ஒரு எச்சரிக்கை போட்டிருந்தது. அதுல வெளிய ஊர்ல இருந்து யாருமே அந்த ஊருக்குள்ள வரக்கூடாது, அப்படி யாராவது அந்த ஊருக்குள்ள வந்தீங்க அப்படின்னா அவங்களோட உயிர் எடுக்கப்படும் அப்படின்னு போட்டிருந்தது. ராம்பாபு அந்த எச்சரிக்கைய படிச்சான். படிச்சதுக்கு அப்புறம் ராம்பாபு சுந்தரி ரெண்டு பேரும் ஆச்சரியப்பட்டாங்க. என்னம்மா, ஊருக்குள்ள வந்தா கொன்னுடுவேன் அப்படின்னு போட்டிருக்காங்க, இப்படியெல்லாம் எழுதுறது தப்பு இல்லையாமா? அந்த ஊர்ல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்திருக்கோண்டா, அதனாலதான் அந்த ஊரு ஜனங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. சும்மா யாராவது போடுவாங்களா? சரி வா, இங்கிருந்து போயிடலாம். இப்படி சுந்தரி அங்கிருந்தும் அவங்க பையனை கூட்டிட்டு போலான்னு முன்னாடி போனாங்க. இப்படி அங்கிருந்தும் நடந்தும் நடந்தும் இன்னொரு ஊருக்கு போனாங்க. அங்க அவங்களுக்கு எதிர்ல ஒரு அழகான ஊரு தெரிஞ்சது. இங்க பாருப்பா, இந்த ஊருக்குள்ள போலாம் வா, இங்க எச்சரிக்கை அப்படின்னு எதுவுமே போடல வா. இந்த ஊரு பாக்குறதுக்கு பச்சை பசேல்னு இருக்கு, ஊருக்குள்ள எப்படி இருக்குன்னு முன்னாடி போய் பாக்கலாம் வா. அம்மா, இங்க பாருங்க, இந்த ஊருக்குள்ள யாராவது மரியாதை குறைவா பேசினா நான் சும்மா இருக்க மாட்டேன். அவங்கள நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது, நான் அடிச்சிருவேம்மா. அப்புறம் நீங்க என்ன எங்காவது தடுத்தீங்க அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன். ஐயையோ, கொஞ்சம் இருடா, ஏன்டா பேசுனதே பேசுற, கொஞ்சம் இரு சமாதானமா.
அப்படி சொல்லி அம்மா புள்ள ரெண்டு பேரும் அந்த ஊருக்குள்ள வந்தாங்க. அந்த ஊர்ல இருக்கிற மனுஷங்க அழகான வீட்டை பார்த்து ரெண்டு பேரும் ஆச்சரியப்பட்டாங்க. அம்மா, என்னம்மா இது ஒரு கிராமமா இருந்தாலும் பாக்குறதுக்கு இந்த ஊரு எவ்வளவு அழகா இருக்கு. ஆமாண்டா, நானும் அதை தான் பாத்துக்கிட்டு இருக்கேன், ரொம்ப அழகா இருக்கு. அப்படி அம்மாவும் புள்ளையும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த ஊரோட பெரிய மனுஷனான ராம்பாபு அவங்க கிட்ட வந்தாரு. யாரு நீங்க? வெளியூர்ல இருந்து வந்திருக்கீங்களா? எங்க ஊருக்கு வந்தது எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம். உங்களுக்கு ஓய்வு எடுக்கணும்னா அதோ அந்த இடத்துல போய் உக்காருங்க, உங்களுக்கு சாப்பாடு ஏற்பாடு பண்றேன். ஐயா, உங்க ஊரை பார்க்க ரொம்ப நல்லா இருக்குங்க ஐயா. ஆனா நாங்க இங்க ஓய்வு எடுக்கிறதுக்காக வரல. அப்புறம் எதுக்குமா எங்க ஊருக்கு வந்தீங்க? ஐயா, நாங்க இதே ஊர்ல கொஞ்ச நாள் வாழலாம் அப்படின்னு தாங்க ஐயா வந்தோம். எங்க ஊருக்குள்ள வெள்ளம் வந்து ஊரெல்லாம் முங்கி போச்சு. ஏன்பா தம்பி, உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. ஐயா, என்ன நீங்க எங்கேயுமே பார்த்திருக்க முடியாது. ஏன்னா என் ஊரை விட்டு நான் வெளியே வந்ததே இல்ல. இல்ல இல்ல தம்பி, உங்களை நான் ரொம்ப கிட்டல இருந்தே பார்த்திருக்கேன். உங்க மூஞ்சி எனக்கு நல்ல அடையாளம் இருக்கு. ராம்பாபு மூஞ்ச பார்த்த உடனே ராகவையா அவன் யாருன்னு புரிஞ்சுக்கிட்டாரு. உடனே எல்லாமே ஞாபகத்துக்கு வந்தது. இப்படி அவங்களுக்கு ஒரு போட்டோவை காட்டினாரு. அந்த போட்டோல இருக்கிறது அச்ச அசல் ராம்பாபு மாதிரியே இருந்தது. இன்னொரு பக்கம் அந்த போட்டோவை பார்த்து வசுந்தரா கண்ணீர் விட்டா. அது அந்த போட்டோல இருக்கிறது என்னோட புருஷங்க கங்காதரம், அவரோட போட்டோ தான் இது. என்னம்மா சொல்றீங்க? அப்பாவோட போட்டோ இங்க எப்படி வந்துச்சு? அப்பா மழை வந்து வெள்ளத்துல அடிச்சிட்டு போயிட்டாருன்னு தானே சொன்னேன். ஆமாம்பா, இப்ப மாதிரி அன்னைக்கு கூட இதே மாதிரி தான் மழை வந்து வெள்ளம் வந்து உங்க அப்பா தண்ணியில அடிச்சுக்கிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் உங்க அப்பாவும் வீட்டுக்கு வரல. எல்லாரும் உங்க அப்பா இறந்துட்டாருன்னு தான் நினைச்சிருக்கோம். ஆமாமா, அப்பா இறந்தப்போ என்னோட வயசு பன்னெண்டு. அதனால அப்பா மூஞ்ச நான் மறக்கல. இப்ப அவரோட போட்டோவை இங்க பார்த்த உடனே எனக்கும் துக்கம் தாங்க முடியலம்மா. ராம்பாபு வசுந்தராவை பார்த்து ராகவையா ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. எனக்கு தெரியும் நீங்க கண்டிப்பா ஒரு நாள் இந்த ஊருக்கு வருவீங்கன்னு. உங்க அப்பா அன்னைக்கு வெள்ளத்துல அடிச்சுக்கிட்டு இந்த ஊரு பக்கம்தான் வந்தாரு. நாங்க தான் காப்பாத்தி எங்க ஊருக்கு கூட்டிட்டு வந்தோம். அன்னையில இருந்து இன்னைய வரைக்கும் அந்த வெள்ளத்துல நஷ்டம் வந்துகிட்டே தான் இருக்கு. மழை வந்தா போதும், அந்த மாதிரி பிரச்சனை மறுபடியும் வந்துரும். அந்த மாதிரி ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டு தான் உங்க அப்பா எங்க ஊருக்குள்ள வந்தாரு. எல்லாத்தையும் மறந்து போய் உங்க அப்பா இங்க வந்தாரு.
என்னது, எங்க அப்பா பழசெல்லாம் மறந்துட்டாரா? ஆமா, இருந்தாலும் உங்க அப்பா ரொம்ப புத்திசாலி. இந்த ஊரையே மாத்துனவரு. எப்படி இருந்த ஊரை எப்படி மாத்திட்டாரு பாரு. இந்த ஊரு ஊர்ல இருக்கிற வீடுங்களை பார்த்த உடனேயே உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிருக்கணும். அப்போ இந்த ஊர்ல இருக்கிற எல்லாத்தையுமே அவர்தான் செஞ்சாரா? ஆமாமா, இந்த ஊருக்குள்ள மழை வந்து வெள்ளம் ஊருக்குள்ள வராத மாதிரி இந்த ஊரை சுத்தி கல்லு கட்டடத்தை கட்டியிருக்காரு. அது மட்டுமா, இந்த ஊருக்குள்ள கரண்ட் வர மாதிரி செஞ்சாரு. ராகவையா அப்படி பெருமையா சொல்லிக்கிட்டு இருந்தா சுந்தரி ராம்பாபு ரொம்ப பெருமைப்பட்டாங்க. அதுக்குள்ள மழை வர ஆரம்பிச்சிச்சு. மழை அதிகமா வந்ததுனால வசுந்தராவ அவங்க பையனை ஒரு பெரிய மனுஷன் ஒரு வீட்டுக்கு கூட்டிட்டு போனாங்க. அந்த வீட்ல இருக்கிற கேஸ பார்த்து, என்ன பாக்குறீங்க? அத கூட உங்க வீட்டுக்காரர் தான் செஞ்சது. மாடு சாணத்திலிருந்து கேஸ் வர மாதிரி செஞ்சு ஊரு ஜனங்க கஷ்டப்படாத மாதிரி செஞ்சவரு அவரு. இதனால எந்த பிரச்சனையும் இல்ல, பணம் கூட செலவாகாது. மழை அதிகமானா உங்க வயலுக்கு எதுவுமே ஆகாதா? விளைச்சலெல்லாம் நல்லா இருக்குமா? இதனால எந்த பிரச்சனையும் வராதா உங்களுக்கு? இங்க பாருப்பா, மழை அதிகமா வந்தா அங்கங்க தண்ணி இங்குற மாதிரி நிறைய சரண்டிங்களை எடுத்து வச்சிருக்கிறோம். அது மட்டுமா, மழை தண்ணி வேஸ்ட் ஆகாம அந்த தண்ணி வயலுக்கே வர மாதிரி செஞ்சிருக்கோம். கிணறுல மழை தண்ணிய சேமிச்சு வச்சிருக்கோம். வெயில் காலத்துல அந்த தண்ணியை தான் வயலுக்கு உபயோகப்படுத்துவோம். ஊரு ஜனங்க எல்லாருமே பொழைக்கிறதுக்கு இங்க வேலை இருக்கா? எங்களுக்கு எதுக்காகப்பா வேலை? எல்லாருமே ஒவ்வொரு விதைய போட்டிருக்கோம். விளைச்சல் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் நாங்களே அறுவடை பண்ணிக்கிட்டு யார் யாரு என்னென்ன விளைவிச்சிருக்காங்களோ ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுத்து உதவி செஞ்சுக்குவோம். வெளியூர் மார்க்கெட்ல போய் காய்கறி வாங்க வேண்டிய அவசியம் இல்ல. எங்களுக்கு என்னென்ன காய்கறி வேணுமோ அதை நாங்களே வளர்த்துக்கிறோம். எங்களுக்கு தேவையான காய்கறி போட்டு சமைச்சு நாங்களே சாப்பிட்டுக்குவோம். இது கூட உங்க அப்பா சொல்லி கொடுத்ததுதான். எங்க அப்பாவை பத்தி யோசிச்சா ரொம்ப பெருமையா இருக்குங்க. ஒருவேளை வறட்சி வந்தா என்ன பண்ணுவீங்க? வறட்சி வந்தா நாங்க யாருமே பயப்பட மாட்டோம்ப்பா. ஏன்னா விளைச்சல் எப்ப அதிகமா வருதோ அப்போ கொஞ்சம் தானியத்தை எடுத்து வச்சிருவோம். இப்படி நாங்க எடுத்து வைக்கிற தானியத்தை அவங்கவுங்க வீட்டுக்குள்ளேயே ஒரு இடத்துல சேமிச்சு வச்சுக்குவோம். வறட்சி வந்தப்போ அந்த தானியத்திலிருந்து எவ்வளோ வேணுமோ அவ்வளோ மட்டும் எடுத்து உபயோகப்படுத்திக்குவோம். அப்பா, இந்த ஊரு எவ்வளோ புத்திசாலியா வாழ்ந்துகிட்டு இருக்கு. இது எல்லாமே என் புருஷனால தான் நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே பெருமையா இருக்கு. எனக்கு ரொம்ப கர்வமா இருக்குங்க.
அது மட்டும் இல்லம்மா, நாங்க எல்லாமே பூச்செடிங்களை வளர்த்துக்கிட்டு இருக்கோம். வளர்ந்த பூவை கொண்டு போய் பக்கத்து ஊரு மார்க்கெட்ல விக்குவோம். அப்படி வந்த காசை எல்லாமே பங்கு போட்டு எடுத்துக்குவோம். இதனாலதான் எங்க ஊரு நல்லா இருக்கு. இந்த ஊரு ரொம்ப அற்புதமா இருக்குங்க. கிராமத்து ஜனங்களோட யோசனைய பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஒவ்வொரு ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்க எல்லாருமே இப்படியே யோசிச்சா அந்த ஊருக்கு எந்த பிரச்சனையும் வராது. அம்மா, நம்மளும் நம்ம ஊருக்கே திரும்பி போலாமா? இங்க செஞ்ச மாதிரி நம்ம ஊர்லயும் செய்யலாமா? சரிப்பா, உங்க அப்பா பண்ண மாதிரி நீயும் ஊரை தெளிவுபடுத்தணும் அப்படின்னு நினைச்சா நான் ஏன் வேண்டான்னு சொல்ல போறேன்? வாப்பா, நம்ம ரெண்டு பேரும் திரும்பி நம்ம ஊருக்கே போயிடலாம். இருங்கம்மா, இன்னும் அந்த ஊர்ல மழை நின்னு இருக்காது. இப்பவும் வெள்ளம் அதிகமா இருக்கும். நாளைக்கு காலையில விடிஞ்சதுக்கு அப்புறம் போங்க. அப்போ கொஞ்சம் மழையும் குறைஞ்சிருக்கும், தண்ணியும் குறைஞ்சிருக்கும். சரிங்க ஐயா, நாங்க இங்கேயே இருக்கோம். ஒரு தடவை இந்த ஊரெல்லாம் போய் சுத்தி பார்த்துட்டு வரோம். சரிப்பா, போயிட்டு வா அப்படின்னு சொன்ன உடனே ராம்பாபு ஊருக்குள்ள வந்தான். எல்லாரோட வீட்டையும் பார்த்தான். ராகவையா சொன்ன மாதிரியே எல்லாரும் அவங்க வீட்டுல செடிங்களை வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. அத பார்த்து, இந்த ஊரு ஜனங்க செய்யற மாதிரி என் ஊர்லயும் செய்யறேன். என் ஊரு ஜனங்க கூட காய்கறிக்காக வெளியே போய் கஷ்டப்படக்கூடாது. புயலு மழை காத்துக்கு பயப்படக்கூடாது. எங்க அப்பாவே யோசிச்சு இவ்வளோ செஞ்சிருக்காருன்னா நான் கண்டிப்பா செய்வேன். என் ஊர்லயும் நான் இதே மாதிரி செஞ்சு முன்னாடி வரப்போற ஜெனரேஷனை நானே காப்பாத்துறேன். ராம்பாபு அவங்க அப்பா செஞ்ச மாதிரி தன்னோட ஊரையும் செய்யணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே மறுநாள் காலையில தன்னோட ஊருக்கு வந்தான். வெளியூர் போயிருந்த ராம்பாபு மறுபடியும் ஊருக்கு திரும்பி வந்துட்டான்னு தெரிஞ்ச அந்த ஊரு ஜனங்களும் மறுபடியும் ஊருக்கு வந்தாங்க. ராம்பாபு அந்த ஊரை மாத்தணும்னு ரொம்ப கஷ்டப்பட்டு வேலையை செஞ்சான். தன்னோட பையன் ஊரை மாத்தணும்னு நினைக்கிறத பார்த்து சுந்தரி அம்மா பெருமைப்பட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா, உங்க அப்பா இன்னொரு ஊரை சரி பண்ணாரு. உங்க அப்பா செஞ்ச மாதிரியே நீயும் கஷ்டப்பட்டு இந்த ஊரை நல்லபடியா நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துட்ட. ஒரு மனுஷனா நீ உயர்ந்து நிக்கிற. உன்னை நான் எப்படி பார்க்கணும்னு நினைச்சேனோ அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அம்மா, நான் இந்த ஊருக்கு திரும்பி வரும்போது அப்பாவோட சமாதிக்கு போயிட்டு தாமா வந்தேன். அங்க என்ன எழுதி இருந்துச்சு தெரியுமா? கிராமந்தான் இந்த நாட்டோட முதுகெலும்புன்னு எழுதியிருந்தது. அத பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு. அப்பா சொல்ற மாதிரி, அப்பா செஞ்ச மாதிரி நானும் நம்மளோட கிராமத்தோட முன்னேற்றத்துக்கு கண்டிப்பா காரணமாகுவேமா. ஒவ்வொரு ஜனங்களும் அவங்க கிராமத்தை முன்னேற்றத்துக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சா எந்த நாடும் தலகுனிய வேண்டிய அவசியம் இல்ல. யாருமே கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்ல. அவன் பேச்ச கேட்டு ஊரு ஜனங்க எல்லாருமே கை தட்டுனாங்க.
ராம்பாபு ஒவ்வொரு கிராமத்துக்கு போய் அந்த கிராமத்தை சரி பண்றதுக்காக தேவையான வேலைங்களை செஞ்சான். இப்படி மழையில வறட்சியில எந்த கிராமம் பின்தங்கி இருக்கோ அந்த மாதிரி கிராமத்தை தேடி தேடி அந்த கிராமத்தோட முன்னேற்றத்துக்காக கஷ்டப்பட்டு உழைச்சான். ஒவ்வொரு கிராமத்துக்கு போய் கிராமத்தோட முன்னேற்றத்துக்கு என்ன பண்ணணும்னு சொன்னான். எல்லாருக்குமே முன் உதாரணமா நின்னா ராம்பாபு.